ஆடி அதாவது தை மாசத்துல வரக்கூடிய அற்புதமான இன்னைக்கு திருவிழா எங்கள் வீட்டில். தை மாதம் வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுவோம். ரொம்ப சூப்பரான விஷயம். எங்கள் வீட்டு செல்லக்குட்டி மாலை போட்டாச்சு. குரு இந்துமா கொஞ்சம் வடகம் வீட்டில் உள்ள பெண்கள் ஜம்முன்னு இன்னைக்கு படையல் போடுவோம். அதாவது ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் இந்த முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம எப்பயுமே தை மாத வெள்ளிக்கிழமையில கிழமை வந்திருக்கு. அஷ்டமினா ரொம்ப சிறப்பான விஷயம். நிலத்துக்கு சம்பந்தப்பட்ட ஜம்முன்னு இருக்கக்கூடிய விஷயம். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ரொம்ப சூப்பர். இன்னைக்கு எங்க வீட்டில் இது போன்ற கும்பம் வச்சு நாங்கள் சுவாமி கும்பிடுவோம். எங்க வீட்டு கன்னி பெண்களை உட்கார வச்சு அற்புதமா பூஜை பண்ணுவோம். இன்னைக்கு எல்லாருக்கும் பொண்ணு போல சிறப்பாக பண்ணுவோம். எங்க வீட்டு பொண்ணை பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இது ஃபங்க்ஷன் சிறப்பா இருக்கு. இதான் எங்க குடும்பத்தின் தலைவன், எங்க அண்ணன். மாஸ்க் எல்லாம் போட்டு மாஸ்க் எடுத்து குடிப்பான். ஷேவ் பண்ணா என்ன மாஸ்க் எடுப்போம். ஹீரோப்பா சூப்பரா இருக்கு. ஏய் வா மச்சான், வாங்க வாங்க வாங்க. ஓ சார் கவனிக்கல சார். ஆ வாங்க, சூப்பராக வீட்டுக்கு வந்துருக்கோம் எல்லாரும். எங்கள் வீட்டு
தெரியுதா?
ஸ்ரீராமா, ஏ ஸ்ரீராம லைவுக்கு லைவுடா. ஸ்ரீராம் போடுறா அவனை, காமிடா இங்க லைவ்ல லைவ்டா அவனை காட்டுறா.
அவன் அப்புறம் காட்டுறேன். அப்ப
ஆ சரி, சூப்பராக எங்கள் வீட்டு பெண்களை இன்னைக்கு ஜம்முன்னு என் ஒய்ஃபு நிற்கிறா பாரு. எங்கடா அக்கா வேணா? எங்க சிங்கம் அங்கே உட்காந்துருக்கா? சிங்கம் என்னைக்கு சிங்கிளாக தான் இருக்கும். அக்கா, எங்கள் அக்கா சிங்கம் சிங்கிளாக தான் உட்காந்துருக்கோம். ஏ இந்த லைட்டை போட்டுவிடுமா ஒரு நிமிஷம். எதுக்கு இந்த லைட் இருக்கு அப்புறம்?
சூப்பராக எங்களுக்கு லைட் அப்பில் அந்த மேலே லைட்டிங் போடுறாங்களா மாப்பிள்ள? 2 நிமிஷம் போட்டு ஆஃப் பண்ணி சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு வீட்டில் மேற்கில் நிச்சயமாக ஜன்னல் வைக்கணும். கிழக்கில் ஜன்னல் வைக்கிற மாதிரி 100% மேற்கில் வைங்க. இது செயின் லிங்க் படிக்கிறது இந்த இடத்துல. ஏய் இல்லைங்களா, ஏய் ஃபோட்டோ எடுக்கிறான் பாரு. என்ன ஃபோட்டோண்ணா சூப்பர்ரா, போஸ்ட் கொடுக்குறான்டா. எங்கள் வீட்டு மகாலட்சுமி பெண்களை உட்கார வச்சு. ஸ்வேதா ஆடிட்டர். இது வந்து ஆடி அதாவது தை மாசத்துல எங்கள் வீட்டு பெண்களை வரவேற்கும் வகையில் நாங்கள் சாமி கும்பிடுறோம். சூப்பராக இருக்கேன். எங்கள் வீட்டு மகாலட்சுமி எல்லாரையும் உட்கார வச்சு ஜம்முன்னு நாங்கள் பூஜை பண்ணுவோம். ஆடி மாதத்தில் அற்புதமான விஷயம் நடக்குது. லைவுக்கு லைவ்டா. அவனை காட்டுறா ஸ்ரீராம். ஸ்ரீராம என் புள்ள லண்டனில் இருக்கான், அவன் பார்க்குறான். லைவுக்கு லைவ் பாரு. ஓகே,
சும்மா பொட்டு வைங்க போதும்.
thank you very much. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். சூப்பராக பூஜை. ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் இது மாதிரி கொண்டாடலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய நம்ம வீட்டில் ஒரு பூஜை நடக்குது அப்படின்னா, இங்கே வா மாப்பிள்ள, நிலையை இங்கிட்ட அங்கிட்டும் கால வச்சுங்க. வீட்டுக்கு நிலைக்கு வந்து மாலை போடணும். உண்மையில நிலையில ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. உங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிலை வைக்காம உள்ளே வந்து கதவு வைக்கிறேன், ஜன்னல் வைக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் தவறான விஷயம். அப்போ நம்ம வீட்டுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல நிலை வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வீடு வைக்கணும். இன்றைக்கி அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, சூப்பரான நாள். இன்றைக்கி அஷ்டமி அதுமா வெள்ளிக்கிழமையில அற்புதமாக எங்கள் வீட்டில் பூஜை நடக்குது. நிலத்துக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர பரம்பரை அனுபவிக்க, உங்களுடைய பரம்பரை அனுபவிக்க எப்பயுமே தேய்பிறை அஷ்டமியில் இடம் வாங்குங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையிலே நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன், நல்லா இருக்கும் எல்லாருமே. எங்கள் வீட்டு பெண்கள்லாம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கா பாருங்க. எல்லாரையும் உட்கார வச்சு பொண்ணு மாதிரி மாலை போட்டு, அதாவது பூவை போட்டு எல்லாத்துக்கும் நலுங்கு வச்சுருவாங்க. சூப்பராக எங்கள் வீட்டு பெண்கள். ஏய் ஸ்ரீவர்ஷா சூப்பராக எடுக்கிறா. எப்படிடா அது? டேய்
எடுக்கவே இல்லை.
தெரிக்க விட்றான்டா கோடீஸ்வரா. அவன் இந்த மஞ்சள் சட்டை போடுறான் பாருங்க, அவன் பிறந்துதான் எங்களுக்கு பெரிய யோகமே, அல்டிமேட் சூப்பர். ஏ இங்க வாடா சிவசை வாடா. இவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம். இவனுக்கு என்ன காரணம்னு இவனுக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்ரீவர்ஷன் வச்சிருக்கோம். எப்பயுமே குழந்தைகள் பேர் வைக்கல, ஹரீஸு, சுஜித் அப்படின்லாம் வைக்கக்கூடாது. ஸ்ரீவர்ஷன், ஸ்ரீராம், அஜய் கார்த்திகேயன், மகாவிஷ்ணு, இது மாதிரி பேர் வைங்க, பெரிய மாற்றம் அடைங்க. இவன் எங்கள் வீட்டுக்கு பிறந்ததுக்கு அப்புறம் தான் இது என்ன புதுசாக போட்டிருக்கான், அப்பாவுக்கு தராம நீ என்னடா போட்டிருக்க? இங்கே பாருங்க, மகாவிஷ்ணுவை பாருங்க. இதுதான் என் செல்லக்குட்டி ஓடுறான் பாருங்க. வாழ்க்கையில நிறைய இருக்கு. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான்னு உறவோட வாழும்பொழுது வாழ்க்கையில பலதரப்பட்ட விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயம்.
எக்ஸப்ட் ஸ்ரீநிதி கிசாந்தினி
பா சிரிங்கப்பா, சிரிப்பா. எங்கப்பா ஸ்ரீநிதி அங்கிட்டு போட்டு விட்றா.
உன் மாலை இங்கிட்ட எடுத்துவிடு. ஆ
ஸ்ரீநிதி மாலை இப்படி போடுறா. இவ வந்து இவ பேரு ஸ்ரீநிதி.
கிசாந்தினி,
கிஷாந்தினியா? அடுத்த பேரு ஸ்ரீநிதி.
அடுத்தது ஸ்ரீநிதி.
கிஷாந்தினி கையாட்டு. எங்க வீட்டு குல விளக்கு அந்த இருக்காங்க பாருங்க, எங்க அண்ணன் பொண்டாட்டி. எங்க வீட்டுல முதல்ல வந்த குல விளக்கு இவங்க தான். என்றைக்குமே முன்னோர்களை இருக்கும் பொழுது பார்க்கறத விட உயிரோடு இருக்கும்போது நம்ம சாப்பாடு போடணும். அப்போதான் அவங்க ரொம்ப ஆத்ம திருப்தி அடைவாங்க. இருந்தாலும் மறைஞ்சதுக்கப்புறம் அவர் என்றைக்கும் நினைவோடு வாழக்கூடிய விஷயம் தான் அற்புதமான விஷயம். அதாவது எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டுக்காரு, எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்காரு, மாமா மச்சான், சித்தப்பா, பெரியப்பா, இதுதான் ஒரு உண்மை. யாரையுமே கூப்பிடல. சூப்பரான விஷயம். ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் 100% இது போன்று தை மாதங்களில் உங்கள் வீட்டு பெண்களை, அதாவது உங்கள் வீட்டில் அதாவது வயசுக்கு வராமல் பெண்கள் இறக்குறாங்க அப்படின்னா அவங்கள உங்கள் குழந்தைகளாக நினச்சி அவங்கள மாலை எடுத்து போட்டு புது துணிமணிகள் கொடுத்து அதை இளநீ வச்சு வழிபடணும். மிகப்பெரிய விஷயம். அது எப்படி வச்சு வழிபடணும்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வச்சு வழிபடணும். அதாவது 3 இளநீ வச்சுக்கணும். எல்லாருக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் போட்டு கொடுக்கலாம். அப்புறம் நம்ம இளநீ வைக்கணும். இந்த இளநீ வச்சு நம்ம கண் திறக்கணும்.
அதற்கப்புறம் பாலை, ஏன் இந்த பாலை இது மாதிரி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளம் விளங்கும் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான். வாழை மரம் இது கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய விஷயம். இப்போ இதெல்லாம் ஒரு மிக இது எப்பயுமே இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி தான் போடணும். அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா 100% நடங்க. நம்ம முன்னோர்களை வந்து சிறப்பாக வழிபடுங்க. பூஜா ரூமில் வந்து இன்னைக்கு இலையை அதாவது பூப்பந்தல் போட்டு ரொம்ப சூப்பராக அற்புதமாக செஞ்சுருக்கோம். இன்னும் யார் வைக்கிறா? ராதா வைக்கல? யார்? போய் வாங்க, வாணி வாங்கி. என்னுடைய மாப்பிள்ளை, அதாவது சொல்லக்கூடிய என் ஒய்ஃபோட தம்பி ஒய்ஃபு இவங்க தான். இவ பேர் கலைவாணி. எல்லாரும் வாணின்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து வித்தியாசமாக கலைன்னு கூப்பிடுவேன். உண்மையிலே பாருங்க, சிரி அவளை எப்படி கூப்பிட்டோன்னு அன்பா. இங்கே பக்கத்தில் நிற்கிறாங்க பாருங்க, சிங்கம், சீரம் சிங்கம், சிங்கத்தின் சிங்கம், அச்சிங்கம், சூப்பர் சிங்கம். ஏ அவையே எழுந்துட்டா.
அவனால உட்கார முடியலையா?
உட்கார்றா மாமா, வீடியோ எடுக்க உட்கார்றா, உட்கார்றா, லைவ் வருவடா. ஒவ்வொருத்தரும் நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும். ரொம்ப சூப்பராக இருக்கு. அதாவது கலைன்னு பெறுவேன், என் ஒய்ஃபோட தம்பி ஒய்ஃப். என்ன சொல்லணும் அப்போ இது மாதிரி நலுங்கு வைக்கிறாங்க பாருங்க. அந்த சிகப்பு கலர் சேலை என் பொண்ணு, இது எங்கள் அண்ணன் பொண்ணு, எங்கள் அண்ணன் நடன பொண்ணு, இது எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் பொண்ணு. அங்கே உட்காந்துருக்காரு பாருங்க மாஸ்க் போட்டுட்டு, அவர் பொண்ணு. இது வந்து எங்கள் ரெண்டாவது அண்ணன் பொண்ணு. இது என் பொண்ணு, இது என் சின்ன பொண்ணு. கலை இங்கே மூஞ்சிடா, நீ வைடா, திரும்பி வைடா, வீடியோ தெரியல, லட்சம் போயிடா.
மேக்கப்ப நிறைய அப்பிவிடு. மேக்கப்பா போடுற மேக்கப் ஸ்வேதா ஆடிட்டர். ஃபங்க்ஷன் பார்த்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இதை வந்தோடனே என் ஒய்ஃப் வந்து கத்தி தீர்த்துட்டா. நானும் இன்னைக்கு வந்து சென்னை போயிட்டு திருவொற்றியூர் வடிவுடையம்மன்ல சூப்பராக என்னுடைய பெண் தோழி வந்தாங்க, அவங்கள தரிசனம் காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சூப்பராக வந்துட்டேன். ஒரு அப்பாயின்மெண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் ஜம்முன்னு வந்துட்டேன். வாழ்க்கையில் என்றைக்கும் காசு பணம் மட்டும் முக்கியம் இல்லை, என்றைக்கும் சொந்தங்கள் தான் முக்கியம். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் உறவோடு வாழும்பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அதாவது நம்ம நிறைய விஷயங்களை இன்னைக்கு மறந்துட்டோம். பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறோம். பணத்தை மீறி பல உறவுகள் இருக்குன்னு சொல்கிறது தான் இன்னைக்கு விஷயம். எல்லாரும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில உங்கள் வீட்டில் இது போன்று ஜம்முன்னு நீங்கள் வந்து அதாவது என்னன்னா சாமி கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒரு பெண் இறந்துருக்காங்க, அதாவது இதாகி இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் நிச்சயமாக இது போன்று தான் வச்சு அவங்கள கும்பிடணும். இப்போ புது உடை எடுத்து கொடுத்து அவங்கள அற்புதமான முறை செய்யும் பொழுது அவங்க நம்ம வீட்டில் இருந்து நம்ம குழந்தைகளை காவல் காப்பாங்க. இதுதான் உண்மை. நம்ம வீட்டில் ஒரு தெய்வம் இறந்துருக்காங்க, அவங்கள வச்சு நினச்சி தான் நம்ம வழிபடணும். இதுதான் உண்மை. நான் சொன்னதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. இன்னைக்கு நான் இந்த வீடியோ எடுத்ததில்லை, இத்தனை வருஷம் எனக்கு மனசு கேட்காம எடுத்து போட்டேன். ஏன்னா உங்களுக்கு இதை பார்த்தாலே புரியும், நம்ம சொல்கிற விஷயம் உண்மையா பொய்யான்னு. நீங்க பாருங்க, எங்கேயோ இருந்தேன், எங்க இருந்து எப்படியோ வந்து இந்த ஃபங்க்ஷனில் உண்மையான கலந்துக்கிட்டேன். இது ஆசீர்வாதம் முழுக்க முழுக்க எங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு. அதனால தான் எல்லாருமே சூப்பராக இந்த ஃபங்க்ஷன் நடந்துருச்சு. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். இது மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்கள் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் எல்லாரையும் உறவோட கூப்பிடுங்க. கடைசியாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், வெற்றி கிடைக்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்ல எண்ணம் பிறரை வாழ வைக்குங்கிற அற்புதமான கருத்தை சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிறந்த நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.